ஜெய் சாய்ராம். Udhi என்பது என்ன? தூனி என்பது என்ன? உதியினுடைய மகிமை என்ன என்பதை புரியாதவர்களுக்காக, புதிய சாயி சொந்தங்களுக்காக இந்த பதிவை நாம் பதிவிடுகிறோம். பாபா துவாரகா மாயிலே வசித்த பொழுது தன் முன்னால் தீயை வளர்த்து வந்தார். ஹோமகுண்டத்தில் எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பு போல் அது இருபத்து நான்கு மணி நேரமும் எரிந்து கொண்டிருந்தது. தூனி என்று அதற்கு பெயர். அவர் ஏற்றி வைத்த அந்த அணையா நெருப்பு இன்றும் கூட துவாரகா மாயிலே தூனி என்கின்ற பெயரிலே அணையாமல் எரிந்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து கிடைக்கும் சாம்பலை Udhi என்று கூறுவார்கள். பாபா வாழ்ந்த காலத்தில் அவர் தம் அடியவர்களுக்கு அதை தன்னுடைய பிரசாதமாக உதியை கை நிறைய கொடுத்தார். அவரிடம் விடைபெற்றுக் கொள்ளும் பொழுது நெற்றியிலே அந்த உதியை இட்டு கை நிறைய உதியை அள்ளி அள்ளி கொடுப்பார். அன்றும் இன்றும் அது பாபாவின் பிரசாதமாக கருதப்படுகிறது. தான் தட்சிணை வாங்கிய பணத்திலிருந்து ஏழை எளியவர்களுக்கு தர்மம் செய்தது போக மீதி இருந்த பணத்திற்கு விறகு கட்டைகளை வாங்கினார். இந்த மாதிரி சேமித்து காய்ந்த விறகுகளை தமக்கு எதிரிலே இருந்த தூணியில் ஹோமம் செய்தார். அதிலிருந்து கிடைத்த உதியை பக்தர்களுக்கு கொடுத்து வந்தார். ஆத்மாவின் தூய்மைக்கு அடையாளம் விபூதி. மெய்யான அதை பொய்யான நம் உடலிலே பூசிக்கொள்ள வேண்டும். உதியை பாபா எந்த காரணத்துக்காக கொடுத்தார்? அதன் ஆன்மீக தத்துவம் என்ன? மனித உடல் பஞ்சபூதங்களால் உண்டான ஒரு உருவம். சுக துக்கங்களை அனுபவிப்பதற்காகவே வாழுகிறது. அனுபவம் முடிந்தவுடன் ஒரு நாள் ஒரு நாள் அது கீழே விழுகிறது, சாம்பலாக்கப்படுகிறது. இதை ஞாபகப்படுத்தவே பாபா உதியை பக்தர்களுக்கு அளித்தார். உதியின் உயர்ந்த தத்துவம் என்னவென்றால், விவேகத்தால் ஏற்படும் பற்றற்ற நிலை. உதியை தினமும் நம் நெற்றியில் இட்டுக் கொள்வதால், நீரில் கரைத்து அதை அருந்துவதால் கிடைக்கும் பலன்கள் அநேகம் அநேகம். பாபா வாழ்ந்த காலத்தில் மட்டுமன்றி இன்றும் கூட நமது உடல் பிணிகளை போக்குகின்ற அருமருந்தாக அது உபயோகப்படுத்தப்படுகிறது. பாபா வாழ்ந்த காலத்தில் கஷ்டமில்லாத சுகப்பிரசவத்திற்கு பிறகு காக்காய் வலிப்பு நோய்க்கு, எத்தனையோ நோய்களுக்கு, தேள்கடிக்கு, எலும்பிலே ஏற்படுத்தப்பட்ட ஒருவித நோய்களுக்கு சிறுநீரக கற்களை கரைக்க புற்றுநோயை விலக்க இப்படி எண்ணற்ற வியாதிகள் குணப்படுத்தப்பட்டன. இன்றும் கூட அதையே நம்முடைய வண்டலூர் வழித்துணை சாயப்பா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து பெறப்படுகின்ற அந்த உதியையே நாம் பிரசாதமாக தந்து கொண்டிருக்கிறோம். இந்த உதி வியாதி நிவாரணியாக நம்முடைய விதியை மாற்றும் விதியை மாற்றும் உதி நிவாரணியாக அநேக பக்தர்களால் உபயோகப்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு சாயி பக்தர் வீட்டிலும் இருக்க வேண்டிய மிகப்பெரிய பொக்கிஷம் இந்த உதி பிரசாதம். இது கண்டிப்பாக எல்லாருடைய எல்லா சாயி பக்தருடைய வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு பெரிய பொக்கிஷம். உங்களுக்கு யாருக்காவது இந்த உதி தேவைப்பட்டால் கண்டிப்பாக எங்களுக்கு எழுதுங்கள். உங்களுடைய பெயர், உங்களுடைய விலாசம், உங்களுடைய வீட்டு எண் இவைகளை நல்ல விதமாக தவறில்லாமல் எழுதி அனுப்பினால் கண்டிப்பாக இந்த உதி உங்களுக்கெல்லாம் வந்து சேரும். உங்களுடைய விதியை மாற்றுகின்ற விதியை உதியை பெருக்க பெறக்கூடிய ஒரு வகையிலே உங்களுடைய விலாசங்களை கண்டிப்பாக எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். அல்லது கீழே இருக்கிற அந்த கமெண்ட் பாக்ஸிலாவது தெரிவியுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு விது உதி பிரசாதம் வந்து சேரும். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.